வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை ஒரு பைசா ஓட்டை காசு பற்றி பார்க்கலாம். செல்லாத காசு, ஓட்டை காசு என்றார்கள். அதன் இன்றைய மதிப்பு என்னவென்று பார்க்கலாம் பாருங்கள். இடுப்பில் அருணா கயிறு அல்லது இடுப்பு கயிறு தமிழ்நாட்டில் கட்டுவது வழக்கம். சிலர் அந்த அருணா கயிற்றில் தாயத்து, ஓட்டை காசுகள் போன்றவைகளை கட்டியிருப்பார்கள். இந்திய வரலாற்றில் ஒரு முறை மட்டும் வெளியானது இந்த ஓட்டை காசு. அதுவும் பிரிட்டிஷ் இந்திய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை ஐந்து வருடங்கள் இந்த ஓட்டை காசு வெளியானது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை பிரிட்டிஷ் இந்திய காலம். கிழக்கு இந்தியா இதில் அடங்கும். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தைந்து, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு போன்ற கிழக்கிந்திய வருட நாணயங்கள் பிரிட்டிஷ் இந்தியாவில் புழக்கத்தில் இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை வெளியான அனைத்து நாணயங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அங்கீகாரம் இழந்துவிட்டது, பணமிழப்பு ஆகிவிட்டது. இருப்பினும் அந்த காலத்தின் உலோக மதிப்பு இன்று கூடிவிட்டது. அந்த பணப்புழக்க முறை நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாயி, அறுபத்தி நாலு பைசா, பதினாறு அணா, ஒரு ரூபாய், பதினைந்து ரூபாய் ஒரு முகர் என்று இருந்தது. இவைகளின் உலோகம் செம்பு, வெண்கலம், copper nickel, nickel brass, nickel, வெள்ளி, தங்கம் போன்ற உலோகம் நமது நாணய மதிப்பு அளவுக்கு உலோகம் வழங்கப்பட்டது. இதில் ஒரு வெளிப்படை தன்மை உள்ளது. நமது அரசியல் எல்லையில் நாணயமாகவும் நமது அரசியல் எல்லையை கடந்து போகும்போது உலோகமாகவும் விற்கும் தன்மை இருந்தது. அந்த முறை இந்த காலத்தில் இல்லை. மக்களின் பொருள், உரிமை, அதிகாரம், உழைப்பு சுரண்டப்படாமல் இருந்தது அந்த நாணய முறை. அடுத்து நாம் விஷயத்துக்கு வரலாம், வாருங்கள். கடைசி பிரிட்டிஷ் இந்திய அரசர் சார்ல்ஸ் சிக்ஸ் அவர்கள் ஆட்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை. இந்த காலத்தில்தான் அந்த ஓட்டை காசு வெளியானது. ஓட்டை காசின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை. இந்த இடைப்பட்ட காலம் இந்த நாணயம் வெளியானது. மதிப்பு ஒரு பைசா, உலோகம் வெண்கலம், எடை ஒன்று புள்ளி தொண்ணூத்தி நாலு கிராம், குறுக்களவு இருபத்தி ஒன்று புள்ளி நாலு மில்லிமீட்டர், சுற்று வட்டமாக இருந்தது. நாணயத்தின் மையப்பகுதியில் வட்டமான பெரிய ஓட்டை ஒன்று இருந்தது.
இந்த ஒரு பைசா நாணயங்கள் அந்த காலத்து இந்தியாவின் நகரங்களான கல்கத்தா, பாம்பே, லோகூர் மற்றும் தென்னாப்பிரிக்கா பிரிட்டோரியா நாணய சாலைகளில் உருவாக்கப்பட்டன. அந்த நாணய சாலைகள் நாணய குறியீடுகள் இப்படி இருந்தது. பாம்பே இரண்டு வகை நாணய குறியீடு, டைமண்ட் சிறிய வகை புள்ளி ஒன்று. கல்கத்தா நாணய சாலையில் எந்த நாணய குறியீடும் கிடையாது. லோகூர் நாணய சாலை நாணயம் எல் நாணய குறியீடு இருக்கும். பிரிட்டோரியா நாணய சாலை நாணயம் சிறிய புள்ளி ஒன்று இருக்கும், அதாவது மைக்ரோ டாட். இவைகள் இந்த நாணயங்களின் நாணய குறியீடுகள் ஆகும். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. இரண்டு நாணய சாலைகளில் இந்த நாணயம் உருவாக்கப்பட்டன. பாம்பே, கல்கத்தா. இவைகள் இரண்டும் மதிப்பு இருபது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. மூன்று நாணய சாலையில் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. பாம்பே, கல்கத்தா, லோகூர். இவைகளில் கல்கத்தா நாணய சாலை நாணயம் மிக அரிதானது, மதிப்பு கூடியது. முன்னூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. லோகூர் நாணயம் நூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. பாம்பே நாணயம் இருபத்தைந்து ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. மூன்று நாணய சாலையில் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. அவைகளில் பாம்பே மற்றும் கல்கத்தா நாணயங்கள் இருபத்தைந்து ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. லோகூர் நாணயம் நூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. கல்கத்தா நாணய சாலையில் ஒரு சில நாணயங்கள் அச்சிடப்பட்டு நிறுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வெளியான நான்கு நாணயங்கள் பார்வையில் உள்ளது. பிரிட்டன் மியூசியம், தேசிய அருங்காட்சியகம், ஜனாதிபதி மாளிகை, கல்கத்தா மியூசியம் இருப்பதாக தகவல் பிரிட்டிஷ் நாணய வரலாற்றில் உள்ளது. இந்த நாணயம் பல லட்சம் விலை மதிப்பு கொண்டது. மிக மிக அரிதானது. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இரண்டு நாணய சாலைகள் நாணயங்கள் வெளியிடப்பட்டன. இவைகள் சாதாரண வகை பாம்பே, கல்கத்தா இரண்டு நாணய சாலை நாணயங்களும் இருபத்தி ஐந்து ரூபாய் முதல் நூற்றி இருபத்தைந்து ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை வெளியான ஐந்து நாணயங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கல்கத்தா நாணய சாலை நாணயம் அரிதானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு லோகூர் நாணயம் மதிப்பு மிக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து லோகூர் நாணயம் மதிப்பு கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கல்கத்தா நாணய சாலை நாணயம் மிக மிக அரிதானது, அதிக விலை மதிப்பு கூடியது. இந்த ஓட்டை காசை செல்லாத காசு என்று சொல்லாதீர்கள். மிக மோசமான நிலையில் கூட இந்த நாணயம் பத்து ரூபாய் விலை மதிப்புள்ளது. Old is gold.
மேலும் ஒரு நாணயம் விலை மதிப்பு மிக்கது உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடம் கல்கத்தா நாணய சாலையில் டை ஷிப்ட் எரர் நாணயம் ஒன்று உள்ளது. பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று டோடிவாலா ஏல நிறுவனத்தில் லோட் நம்பர் நூத்தி முப்பத்தெட்டு ஏலம் விடப்பட்டது. மதிப்பு ஒன்பதாயிரம் முதல் பதினோராயிரம் ரூபாய் விலை வைக்கப்பட்டது. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஏலம் போனது. மேலும் சில ஏல நிறுவனங்கள் பனிரெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை இதை ஏலமிடப்பட்டுள்ளது. கவனமாக இருங்கள், செயற்கை நாணயங்களை நம்பி ஏமாறாதீர்கள். இந்த நாணயத்தை hole shift punched out error அல்லது சென்டர் ஆஃப் சென்டர் எரர் என்று கூறுவார்கள். தற்போது இந்த நாணயத்தின் சந்தை மதிப்பு பனிரெண்டாயிரம் முதல் பதினாறு ஆயிரம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளதாக சந்தை மதிப்பு கூறப்படுகிறது.
நன்றி, வணக்கம்.